இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 716. நேற்று ஆல் போர்டு 1 கொடுத்தேன், வரலை. நேற்று சி போர்டில் 1 வரும், ஆல் போர்டில் கொடுத்தேன் வரல. இன்னைக்கு சி போர்டில் 0, பி போர்டில் 1, 0 கொடுத்தேன், ஆனால் 1 வந்துச்சு. நினச்சி பார்த்துட்டு வந்ததே இல்லை. நேற்று வந்திருந்தால் 71 பாஸ் ஆகிருக்கும். சரி வாங்க, 718 பாக்ஸ் போட்டால் கூட வருதில்ல அது. சரி ஃப்ரெண்ட்ஸ், கெஸ்ஸிங் காலையில் தரேன், இப்போவே தந்துடலாம். LG சேனலில் கொடுக்கலான்னு எடுத்து வச்சேன். சரி, LG சேனலை நாளைக்கு காலையில் தரேன். LG சேனலில் கொடுக்கலான்னு எடுத்து வச்சேன். சரி, காலையில் அதுக்கு தனியாக கெஸ்ஸிங் தரேன். இப்போ மிஸ்டர் தோழால பார்க்கலாம். 14 12 24 Karunya 684 Mr Thozha our channel. A board, A போர்டில் வந்தால் 7 0 வரும். A board strong. B board 6 1, C board 4 6 1, single board 2000 set, all board 6 அல்லது 1 0. AB BC AC 71 6 70 0 1 6 7 1 2 3 3 ஜோடி. அருமையாக அதிகமாக ப்ளே பண்ணலாம். 100 செட்டு கூட ப்ளே பண்ணுங்க. வந்தால் 1,00,000 ரூபாய்.
ABC 0 11 16 61 66 14 64 11 16 61 66 14 64. Diamonds member post பாருங்கள்.